அன்புக்குரிய தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்கான வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் 56வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, சங்கீதக்காரன் அவருடைய மனதில் இருந்த அங்கலாய்ப்பை இங்கு சங்கீதமாக பாடலாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். இதிலே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, உங்கள் இருதயம் படுகிற அங்கலாய்ப்பை, அலைச்சல்களை ஆண்டவர் ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கிறார். நீங்கள் வடிக்கிற கண்ணீர் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். சில சமயத்தில் நாம் யோசிக்கிறோம், ஆண்டவர் என்னுடைய ஜெபத்துக்கு எப்பொழுது பதில் கொடுப்பார், என்றைக்கு என்னுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைப்பார், என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வரும், சமாதானம் வரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? என் ஆண்டவர் உங்களுடைய எல்லா அலைச்சல்களை அவர் எண்ணி வைத்திருக்கிறார். நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் தம்முடைய துருத்தியில் அவர் சேர்த்து வைத்து கொண்டுதான் இருக்கிறார். நாள் ஒன்று வரும், அன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் கண்ணீருக்கான பதிலை அவர் கொடுப்பார். அநேக சமயத்தில் அநேக மனிதர்கள் பார்க்க முடியாத நேரங்களில், இரவு நேரங்களில் மனிதர்களுக்கு தெரியாமல் நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு அன்பு தாயார் இருந்தார்கள். அவருடைய மகன் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் தன்னை கெடுத்து கொண்டு, தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த அன்பு தாயாரோ ஜெபிக்கிற ஒரு தாய், ஆண்டவருடைய ஆலயங்களுக்கு தவறாமல் போகிறவள். அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊழியக்காரர்களிடத்தில் தன்னுடைய மகனுக்காக சொல்லி ஜெபிக்காத நாட்களே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இரவு நேரங்களில் உட்கார்ந்து கொண்டு ஆண்டவருக்காக கண்ணீர் வடிப்பார்கள். ஆண்டவரே, என்னுடைய மகனுடைய நிலைமைகளை பாரும், என்னுடைய மகனை மாற்றும், அவனை தொடும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்த ஜெபத்தையெல்லாம் ஆண்டவர் தன்னுடைய துருத்திகளில் கண்ணீரை அவர் சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தார். நாள் ஒன்று வந்தது. இதோ அந்த மகனை ஆண்டவர் சந்தித்தார் ஒரு விபத்தில். அன்றைக்கு அந்த தாயாருடைய ஜெபம் அவனுக்கு நினைவு வந்தது. அந்த தாயாரிடத்தில் அவன் போட்ட சண்டையும் அவன் மாற மாட்டேன் என்ற பிடிவாதமும் அவனுக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையை தொட்டார். தொட்ட பிறகு இன்றைக்கு அவன் ஆண்டவருக்கு உண்மையாக ஊழியம் செய்து கொண்டும் தன்னுடைய குடும்பத்தை கவனித்து கொண்டும் அவன் நன்றாக இருக்கிறான். ஆம், நாள் ஒன்று வரும், அன்றைக்கு உன்னுடைய எல்லா கண்ணீருக்கும் பதில் கொடுப்பார். உன்னுடைய கணவன் சரியில்லை, உன்னுடைய மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, சரியான வேலை இல்லை என்று அநேக காரியத்தை குறித்து நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய அலைச்சல்கள் எல்லாம் தேவன் பார்த்து கண்ணீரை கண்டு உனக்கு ஏற்ற வேளையில் பதில் கொடுப்பார். அவருடைய சமூகத்தில் நீ ஜெபிப்பதை விட்டு விடாதே. ஆண்டவர் உனக்கு பதில் கொடுக்கும் வரை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.